தமிழ்நாட்டை சுற்றிலும் கடல் நீர் உள்ளதால் காவிரி நீருக்காக சண்டையிடாமல் தமிழர்கள் கடல் நீரை பயன்படுத்த வேண்டும் என்று சுப்பிரமணிய சுவாமி சமீபத்தில் தெரிவித்தார்.
உங்களுக்கு கா- காவேரி தண்ணி வேணுமா இல்ல தண்ணி வேணுமா? தண்ணி தானே வேணும். இந்த கடல்ல இருந்து உப்பு நீக்கி தண்ணி உருவாக்குங்களே. இத்தனை வருஷமா இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு. ஏ, அதுக்காக இந்த தகராறு போடுறதுக்கு இடத்துல வந்து கடல்ல இருந்து தண்ணி எடுத்துங்களேன்.
இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் seman பேசியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஐயா சுப்பிரமணிய சாமி கிட்ட கேக்குறாங்க, காவிரியில தண்ணி அவ தரமாட்டா, அவ தரமாட்டா. இவர் தான் இந்திய பெருந்தேசத்தின் தலைவர், இவர் இந்திய இறையாண்மையை காக்க பிறந்த தலைவர். அவ தரமாட்டா, நீ கடல் நீர்ல உப்ப எடுத்துட்டு பயன்படுத்திக்க. அதையே அங்கேயும் போய் சொல்லு, அவ மின்சாரம் அவ தரமாட்டா, நீ ஏன் மின்சாரத்தை தயாரிச்சுக்கோ போய் அங்க போய் சொல்லு சொல்லு. இந்திய இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் பேசுகிற தலைவர்களின் பேச்சு. அவன் தரமாட்டான், அப்புறம் எதுக்குடா நான் அந்த நாட்டுல இருக்கணும்?